Hi guys, welcome back to our channel. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி newyear. இந்த வருஷமாக அது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருங்க. என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ, என்னென்ன செய்யணும்னு நினச்சிங்களோ இந்த வருஷத்தில், எது எது செய்ய முடியலையோ நெக்ஸ்ட் வருஷத்தில் அதோ அதுக்கான செய்ய முயற்சிங்க. எதாக இருந்தாலுமே என்னென்ன கோல் வச்சுருந்தீங்களோ, எந்தெந்த கோலை அச்சீவ் பண்ண முடியாமல் இருந்ததோ எல்லா கோலையுமே வந்து இந்த வருஷத்தில் அச்சீவ் பண்ணுவீங்கன்னு நான் வந்து காட்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் வந்து காலத்தோட போக்கில் எல்லாம் மறந்துடும். அதே மாதிரி வந்து நம்ம இருக்காமல் நம்ம என்ன வாழ்க்கையில் ஆசைப்பட்டோமோ, என்ன வந்து இந்த வருஷத்தில் நடக்கணும்னு நினச்சோமோ, அது வந்து நடக்க முடியாமல் போணுச்சோ, அதெல்லாமே வந்து வர்ற வருஷத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நீங்கள் எல்லாமே வந்து நடக்கணும். அதுக்காக முயற்சி செய்வோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வந்து வந்த ஆர்டர்ஸ். ஏன் நான் வந்து இப்போ முன்னாடி முந்தின வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், எனக்கு ஆர்டர்ஸ் வரதே வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு நினச்சி ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். சடனாக பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து காட் கிரேஸ் வந்து நான் புது மிஷின் வாங்கினோடனே வந்து அந்த ஆர்டர்ஸ்லாம் வரவும் எனக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே காமிச்சேன் பல்க் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ப்ளவுஸ் கிட்ட பல்க் ஆர்டர் வந்தது. எல்லாமே வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் தான். நான் எப்படி முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை, பட் நம்ம முடித்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்ம கம்பேக் கொடுக்கணும். நம்ம வந்து கொஞ்ச நாள் வந்து ஸ்டிச் பண்ணாமல் ஒழுங்காக இருந்து ஒழுங்காக ஸ்டிச் பண்ணாமல் கஸ்டமரை வந்து கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி கொஞ்சம் வந்து கஸ்டமர் வந்து பிக்கப் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணவும் எல்லாமே திருப்பியும் கொண்டு வந்து பழைய மாதிரி கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க எனக்கு வந்து கஸ்டமரே வர மாட்டேங்கிறாங்க, எனக்கு தைக்கிறதுக்கே வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. சீரியஸாக ஒன்று ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து நம்ம தைக்கிற தொழில் வந்து மற்றவங்களுக்கு வெளியில் தெரியணும். இன்னொன்று வந்து நம்ம வந்து டைமிங்கில் அவங்க கேட்குற டைமிங்கில் நம்ம கொடுக்கணும். கேட்குற டைமிங்கில் நம்ம கொடுக்கல அப்படின்னா வந்து சீரியஸாக வந்து கஸ்டமர் திருப்பி வரமாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து நம்ம வந்து பண்ணுற தொழில் வந்து வெளியில் தெரியணும் அவங்களுக்கு, இவங்க தைக்கிறாங்க அப்படின்றது வெளியில் நீங்கள் தெரியப்படுத்தணும். இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சாலே வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நான் அதை வந்து ரொம்பவே பிலீவ் பண்ணுவேன், நம்புவேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இம்ப்ரெஷன் வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒருத்தவங்க தெரியாதவங்க ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டைமே நீங்கள் தச்சு தரும் போதே நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு தச்சு தரணும். எந்த ஒரு லூஸ் டை லூஸ் இல்லாமல் தச்சு தரணும். லூஸ் வந்து லூஸ் டைட் வந்து உடம்புல வரலாமே தவிர அந்த ஷோல்டர் வலிகிறதோ அந்த மாதிரி இந்த கப் லூஸோ அது மாதிரி இல்லாமல் நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க எனக்கு தைக்க தெரியும்க்கா, ஆனால் எனக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, முன்னாடிலாம் நான் தச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து எனக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு ஒன்று சொல்லி யோசிச்சு பாருங்கள். இல்லை டைமிங்கில் கொடுக்கலையா, அவங்க கேட்ட டைமிங்கில் கொடுக்கலையா, இல்லை வந்து நம்ம வந்து ஒழுங்காக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. சப்போஸ் கஸ்டமர் வந்தாலே உங்களுக்கு நீங்கள் வந்து நல்லா ஹம்பிளாக பேசுங்க. என்ன எதுவும் எந்த ஃபால்ட்டாக இருந்தாலும் என்கிட்ட கொண்டுட்டு வாங்க, நான் திருப்பி உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கஸ்டமர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. என்னோட கஸ்டமர் அப்படி தான். நான் வந்து ஏதாவது ஃபால்ட் பண்ணாலும் நான் கண்டிப்பாக அதை வந்து த சரி த திருப்பி சரி பண்ணி கொடுத்துருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ டூ தௌசண்ட் இயர் டெவலப்மெண்ட், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் நிறைய டெவலப்மெண்ட் இருந்துச்சு. maxidress புதுசு புதுசாக வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்தது. அதே மாதிரி நம்ம தொழிலை நம்ம பெருக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய நிறைய புதுசு புதுசாக கற்றுக்கோங்க. ஒரு மேக்ஸி தைக்கிறது எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லி அனுப்பாதீங்க. எல்லாத்தையுமே புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம tailoring தொழில் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். நான் என்ன என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் வந்தாலுமே வந்து எந்த கஸ்டமராக இருந்தாலுமே நான் விட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில். எனக்கு டைம் இல்லைனாலுமே புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்களோ, பழைய கஸ்டமர்கிட்ட கூட நம்ம சொல்லலாம், எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை சிஸ்டர், நான் கொஞ்சம் நாள் கழித்து தச்சு தரேன்க்கா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிருவேன். அப்படி கையை விட்டு போகிற மாதிரியும் பேச மாட்டேன் அவங்கக்கிட்ட. இல்லை எனக்கு என்னால் தைக்கவே முடியாது அப்படி எந்த நேரத்தில் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹெவி ஆர்டர், ஹெவி ரொம்ப ஒர்க் இருக்குது இருக்குது அப்படின்றப்ப மட்டும்தான் நான் வந்து இந்த ரீசனை சொல்லுவேனே தவிர மற்ற நேரத்தில் எந்த ரீசனுமே நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அப்படி இருக்கப்போ வந்து எல்லா எந்த ஆல்ட்ரேஷனாக இருந்தாலுமே சரி, ஒரு சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு சாரீ ஓரம் அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு நைட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணி தரதுலேருந்து ஒரு சுடிதார் ஆல்ட்ரேஷன், எந்த ஒர்க்காக இருந்தாலும், ஒரு சட்டை பிடிச்சி தரதுல கூட நீங்கள் வந்து எந்த இதுவுமே வந்து டிலே பண்ணாதீங்க டிலே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து எந்த ஆர்டரையும் கையை விட்டு போக வைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு கையை விட்டு போயிடுச்சுன்னா அவங்க வேறு எப்படியா இருந்தாலும் டெய்லர்கிட்ட தான் கொண்டு போவாங்க. நெக்ஸ்ட் டைம் அவங்க தைச்சு தரப்போ அவங்கள்ட்டே தான் போகணும்னு தோணும். சப்போஸ் எனக்கு அது தெரியவே இல்லை சிஸ்டர், எப்படி எனக்கு தைக்கணும்னே தெரியலை அப்படின்னா கூட இப்போ எவ்வளவோ இருக்குது யூடியூப்பில், நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வந்து சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காண்டி நீங்கள் வந்து ஒரு இதை வந்து வர்ற வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து திருப்பி நீங்கள் கெயின் பண்ண முடியாது. ஏன்னா வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்ன மாதிரி வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அந்த வாய்ப்பை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய வேலை இருக்கும், ரொம்ப வீட்டு வேலையும் பார்க்கணும், மற்ற கிட்ஸையும் பார்த்துக்கணும், மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலுமே நம்ம ஒரு தொழில் எடுத்துட்டோமா மற்றவங்கள மாதிரி நம்ம வெளியில் வேலைக்கு போகலைனாலும் வீட்டிலேருந்து வேலை பார்க்குறோம். அதையும் நம்ம ஒரு தொழிலாக நம்ம எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து அது சக்ஸஸ் ஆவீங்க. முடியும் என்று நினச்சி நீங்கள் வந்து எல்லாமே சாதிச்சுட்டே வரலாம். முடியாது, நம்மளால முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல துவண்டு போய் உட்காந்துருவீங்க. கண்டிப்பாக வர்ற வருஷத்துலையாவது ரொம்பவே ஹாப்பியாக எந்த அளவுக்கு உங்களோட ஒர்க்கை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து உங்கள் ஒர்க்கை வந்து கொண்டுட்டு போக முடியுமோ, எவ்வளோ கற்றுக்க முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுக்கு வயசே கிடையாது, எவ்வளோ வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம். நம்மளோட மென்டல் ஹெல்த்தும் நம்மளோட ஃபில் ஃபிசிக்கல் ஹெல்த்து மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சா வந்து வயது வரம்பே கிடையாது, நீங்கள் எது வேணாலும் கற்றுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எதையுமே எது என்னென்ன விட்டிங்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன விட்டிங்களோ எல்லாமே நீங்கள் சாதிப்பீங்க. அதுக்காண்டி நான் வந்து காட்ட்ட வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து வாங்கின ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து ஓரம் அடித்து எடுத்து எல்லா சாரீஸுமே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து அதாவது லைனிங்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து யார் யாரோட ப்ளவுஸு அப்படின்னு சொல்லி தனியாக செப்பரேட் பண்ணி பிரிச்சுட்டேன். ஏன்னா வந்து எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்ததுனால இப்போ எல்லாம் கொஞ்சம் குழம்ப ஆரம்பிச்சிருச்சு. யாரோட ஆர்டர்ஸ் வந்து திடீர்னு எல்லாத்தையுமே கிளம்ஸ் பண்ணி போட்டுறாங்களே, பாப்பாவும் தம்பி ஏதாவது ஒன்று இழுத்து போட்டுறாங்க, நம்ம டக்குன்னு மாறி போயிடுதா. அதனால் வந்து எல்லாத்தையுமே ஒன் ஒன்று கவர் பண்ணி அவங்க நேம் எழுதி ஒரு பேப்பரை வச்சு நம்ம வச்சுட்டோம்னா வந்து நம்மளுக்கு தெரியும் இவங்க ப்ளவுஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். கொஞ்ச நாளாக கிட்ஸையும் பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் செப்பரேட் பண்ணி பிரித்து கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அது தெரியும் நம்மளுக்கு, இவங்க உங்க ப்ளவுஸ் தான், நம்ம இந்த இந்த இது இந்த இந்த ஆல்ட்ரேஷன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட் பேடில் வந்து எழுதி வச்சுட்டேன். அந்த நோட் பேடை வச்சு என்னென்ன ஆல்ட்ரேஷன் சொன்னாங்களோ, அந்த அளவு ப்ளவுஸில் என்னென்ன ஆல்ட்ரேஷன் சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டோம். சப்போஸ் நம்ம தச்சு கொடுத்ததுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் இறக்கம் சொன்னாங்களோ, இல்லை வந்து கப் லூஸ் வைக்க சொன்னாங்களோ, ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணி எழுதி வச்சுட்டோம்னா நெக்ஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையுமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி பிரித்து எடுத்தாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஃபுல்லாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் எல்லாமேன்னு. அதனால் எல்லா ஆர்டர்ஸையுமே கிட்டத்தட்ட ரெண்டு நாள்லேயே முடிச்சிட்டேன். ஒரு மாடல் ப்ளவுஸ் இருந்துச்சு, இன்னும் ரெண்டு மாடல் ப்ளவுஸ் இருக்குது, நம்ம அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தாகணும். இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அர்ஜென்ட்டான blouses எல்லாமே நம்ம எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி கொடுத்தாகணும். கண்டிப்பாக வந்து நம்மளோட ஒர்க்கில் டைம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் சொன்னீங்க இந்த டைமில் என்னை வாங்கிக்கோன்னு சொன்னீங்கன்னா அந்த டைமிங்கில் கொடுத்து தான் ஆகணும். சப்போஸ் உங்களால் கொடுக்க முடியலன்னா ஒரு நாள் டிலே பண்ணலாம், ரெண்டு நாள் டிலே பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக டிலே பண்ணி டிலே பண்ணிங்கன்னா கஸ்டமர் கண்டிப்பாக போயிடுவாங்க. ஆனால் வந்து நான் அந்த தப்பை பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கு ஒரு செவன் மந்த் எயிட் மந்த் இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் வந்து ஆகிறப்போ வந்து கொஞ்சம் அவங்களே ஹேண்டில் பண்ணிவிட்டு பாப்பாவே கொஞ்சம் கிட்ஸே ஹேர் பண்ணி கே கேர் பண்ணிக்கிட்டு நம்மளால் ஒர்க்லேயும் வந்து அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அப்படி இருக்கப்போ வந்து நான் டிலே பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம்லாம் ஒரு சிஸ்டருக்கு வந்து நான் டிலே பண்ணியிருக்கேன். அப்படி இருந்து என்னோடய ஸ்டிச்சிங் பிடிச்சனால அவங்க கொண்டு வந்து திருப்பியும் கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து உங்களை வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக யூஸ் பண்ணுவாங்க சில பேர் வந்து.
அவங்க ஒரு ஒருத்தவங்கள்ட்ட நல்லா தச்சுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு இவங்க தைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு ப்ளவுஸு ஏதோ ஒன்று கொண்டு வந்து கொடுப்பாங்க. நல்லா தைக்கிறீங்களான்னு பார்க்குறதுக்காண்டி கொடுப்பாங்க. அப்படி இருக்கப்போ வந்து அந்த எக்ஸ் அதுதான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட்டு இம்ப்ரெஷன். நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து அவங்களுக்கு நல்லபடியாக தச்சு பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த கஸ்டமர் வந்து உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஒரு லூஸ் டைட்னா நீங்கள் வந்து அவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் மெயினான ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து கஸ்டமர் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து இதனால தான் அவங்களுக்கு கஸ்டமர் வர மாட்டேங்கிறாங்களோன்ற எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து சப்போஸ் அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மோரோ மோரோவர் வந்து நிறைய blouses எல்லாத்தையுமே முடிச்சுட்டேன். இதுதான் அந்த மாடல் ப்ளவுஸ். இந்த மாடல் ப்ளவுஸோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு தனியாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸோட கதையை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி ஆர்டர்ஸை நான் வந்து பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளையில் வந்து மூணு லைனிங் ப்ளவுஸு, அந்த ஒரு மாடல் ப்ளவுஸு, ஒரு நார்மல் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு டைமிங் ஒரு ஆறு மணிக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சுட்டேன். இதுக்கப்புறமே எனக்கு ஸ்டிச் பண்ணுற வேலை நிறைய இருக்குது. இனிமேட்டு தான் அதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும்னு நம்புகிறேன். எது முடியாதுன்னு நினச்சி நீங்கள் கைவிடாதீங்க. எல்லாம் முயற்சி செய்தால் எதுவுமே எல்லாமே உங்களால் முடிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் வர பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாத்துக்குமே விஷ் ஹாப்பி newyear.